பரமக்குடி சுந்தரராஜ பெருமாள் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ பூப்பல்லாக்கில் அரக்கு பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி இன்று அதிகாலையில் நடைபெற்றது. சுந்தரராஜ பெருமாள் கோவிலில் இருந்து கள்ளழகர் இன்று அதிகாலையில் பூப்பல்லாக்கில் எழுந்தருளி வைகையாற்றுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்களுடன் ஆடி வீதிகளில் பல்லக்கில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வைகையாற்றில் எழுந்தருளி கள்ளழகர் பல்வேறு மண்டகப்படிகளில் தங்கி அருள் பாலித்தார். வானவேடிக்கைகள் மற்றும் மேளதாளங்கள் முழங்க பூப்பல்லக்கில் முன் செல்ல கள்ளழகர் அரக்கு பட்டுடுத்தி வைகையாற்றில் இறங்கினார். பரமக்குடியில் கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் நிகழ்ச்சிக்காக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தீஷ் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ராஜன் என்றே புகழ் பெறும் அழகர் கள்ளழகர் சிலப்பதிகாரமும்.
வைகை ஆற்றில் இறங்கும் அற்புதமான வைபவத்தை நேரடியாக.